Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கர்மாவுக்கும் நம்ம செய்கிற ஈர்ப்பு விதிக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேர் டவுட்டாக கேட்டிருக்கீங்க. ஸோ எப்படி நம்மளோட கர்மா நம்ம மேனிஃபெஸ்டேஷனோட சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நம்ம பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் லவ்வை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான, அதாவது எனி கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப், எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அந்த உறவை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான லவ் மந்த்ராவும் நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் ஈர்ப்பு விதி அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணங்கள் தான் நமக்கான வாழ்க்கையை உருவாக்குது அப்படிங்கிறத நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இங்கே விதி கர்மா அப்படிங்கிறது இருக்கா, அந்த கர்மாங்கிறது நம்மளோட மேனிஃபெஸ்டேஷனில் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறது நிறைய பேத்துக்கு டவுட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக கர்மா அப்படிங்கிற ஒன்று இருக்குது. நம்ம கர்மா தான் இங்கே ஈர்ப்பு விதிங்கிறதே. நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் வந்து நமக்கான விளைவுகளாக நம்ம வாழ்க்கையில் வந்துட்டுருக்கு. அதுதான் ஈர்ப்பு விதிங்கிறதும் கூட. நம்ம என்ன எண்ணங்களை அதிகமாக சிந்திக்கிறோமோ அதுதான் நம்மளோட வாழ்க்கையாக மாறுதுங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்போ கர்மா அப்படிங்கிறதும் அதே தான். நம்ம என்ன செயலை செய்யறோமோ அதற்கான எதிர்விளைவுகள் நம்ம வாழ்க்கையில் வரும். அப்போது இந்த ஈர்ப்பு விதி அப்படிங்கிறதே நம்ம கர்மானால தான் நமக்கு தெரிய வருது. நான் அதை முழுசாக நம்புகிறேன். நம்மளோட கர்மாங்கிறது ஈர்ப்பு விதியோட 100% சம்மந்தப்பட்டிருக்குங்கிறது இது என்னோட நம்பிக்கை. என்னோட நம்பிக்கைகளை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி பேர் இருக்காங்க. அத்தனை பேர்த்துக்குமே ஈர்ப்பு விதி தெரியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்படியே ஈர்ப்பு விதி தெரிஞ்சாலும் ஒரு செயலை 100% அட்ராக்ட் பண்ணுறதுக்கான முழு நம்பிக்கையோட அந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்த முடியுதான்னு கேட்டிங்கனாலும் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் ஈர்ப்பு விதி வந்து பொய், இதெல்லாம் பொய்ன்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது கர்மா அப்படிங்கிறது ஈர்ப்பு விதியோட 100% சம்மந்தப்பட்டிருக்குங்கிறது தான் என்னோட நம்பிக்கை. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அம்மா அப்பாவுக்கு ஈர்ப்பு விதி தெரிஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஸோ நம்மளை தேர்ந்தெடுத்து இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு அப்படின்னா இந்த டைமில் இந்த நேரத்தில் அவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறது கர்மாவாக இருக்கிறதுனால தான் நமக்கு ஈர்ப்பு விதி தெரியுது. அப்போது ஈர்ப்பு விதின்னு ஒரு நாலேஜ் நமக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இருக்குங்கிறத உணர்ந்து நம்ம வந்து செயல்படுத்தணும். ஆனால் ஈர்ப்பு விதின்னு தெரியாமையே நம்ம பிறந்ததுலேருந்து இந்த ஈர்ப்பு விதி வந்து செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. கரெக்டாக? அப்போ நம்மளோட கர்மா அப்படிங்கிறது நம்ம பிறந்ததுலேருந்தே வந்து உருவாகுறது. ஈவன் நம்ம பிறக்கறதுக்கு முன்னாடி இருந்தே இந்த கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கையில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ ஈர்ப்பு விதியும் கர்மாவும் ஒன்று தான் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்ல வரேன். அப்போ நல்ல கர்மான்னு ஒன்று இருக்கும்போது ஈர்ப்பு விதியை பற்றின முழு அறிவு நமக்கு கிடைக்குது. அந்த அறிவை அப்ளை பண்ணி நம்ம வாழ்க்கையில் மாற்றங்களை நம்ம கொண்டு வர முடியுங்கிறது இங்கே நம்புகிறோம். அப்போ கர்மாங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குங்கும்போது எது விதிக்கப்பட்டதோ அதுதானே நடக்கும் அப்படிங்கிறது இங்கே உங்களுக்கு டவுட் வரலாம்.
ஆனால் நல்ல கர்மா அப்படிங்கிறத தொடங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களை வச்சு நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியுங்கிற நம்பிக்கை நமக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃப்ரீ will அப்படிங்கிறத கடவுள் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிற முழு சுதந்திரமும் நமக்கு இருக்குது. அதுவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மாற்றிக்க முடியும். ஸோ உங்களுக்கு நல்ல கர்மா இருந்தால் மட்டும்தான் அந்த நாலேஜுமே உங்களுக்கு வரும். இல்லை அப்படின்னா விதிப்படி தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை உங்களால் மாற்ற முடியுங்கிறத நம்புங்க. இப்போ நான் வீடியோ போடுறேன், அது எல்லாருமே பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ என்னோட கர்மாவோட சம்மந்தப்பட்டவங்க, என்னுடைய எனர்ஜியோட சம்மந்தப்பட்டவங்க மட்டும்தான் இந்த வீடியோ பார்க்க முடியுது இல்லையா? ஸோ நம்ம எல்லாம் கர்மாவால் பிணைக்கப்பட்டவங்க. ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம எல்லாமே கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ கர்மா அப்படிங்கிறது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு கதை மூலமாக சொல்கிறேன். ஒரு நாட்டில் ஒரு மன்னர் இருக்கார். அவர் வந்து நகர்வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்காரனை பார்க்குறாரு. உடனே மந்திரி கிட்ட சொல்கிறாரு, மந்திரியாரே, இந்த கடைக்காரை பார்த்த உடனே எனக்கு அவருக்கு மரண தண்டனை கொடுக்கணும் போல இருக்குது, அவரை கொலை பண்ணணும்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறாரு. இதை கேட்ட மந்திரிக்கு வந்து ஷாக் ஆகுது. அந்த ஷாக்லேருந்து வெளியில் வர்றதுக்குள்ளாரியே அவங்களுடைய வண்டி வந்து நகர்ந்து போயிடுது. மன்னரும் வந்து போயிடுறாரு ரொம்ப தூரம். போனதுக்கப்புறம் அந்த மந்திரியாருக்கு வந்து புரியவே இல்லை, ஏன் சடனாக அவருக்கு அப்படி தோணணும்? ஏன்னா இப்போதான் அந்த கடைக்காரரை பார்க்குறாரு, பார்த்த உடனே கொல்லணுங்கிற எண்ணம் ஏன் வருது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அடுத்த நாள் அந்த கடைக்கு போகிறாரு. கடைக்கு போயிட்டு நான் நார்மலாக விசாரிக்கிறாரு, நீங்கள் என்ன கடை வச்சுருக்கீங்க, என்ன வருமானம்னு கேட்கும்போது, நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துலேருந்து இருக்கேன், எனக்கு கடையில் வியாபாரமே நடக்கிறது இல்லை, பார்த்தீங்கன்னா நான் சந்தனக்கட்டை வியாபாரம் தான் பண்ணுறேன், எல்லோரும் வர்றாங்க, அந்த சந்தனக்கட்டையை வாங்குறாங்க, அதை முகர்ந்து பார்த்துட்டு நல்லா இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் அது யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க, அந்த காரணமே எனக்கு புரியலை, அதனால் எனக்கு வந்து மன்னர் வந்து சாகணும்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் மன்னர் சாகணும் உங்களுக்கு? உங்களோட கடையில் வியாபாரம் நடக்காததுக்கு நீங்கள் தானே பொறுப்பு, நீங்கள் அதை தானே மாற்றணும்னு நினைக்கணும், ஏன் மன்னர் சாகணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை மன்னர் செத்தாவாது அவரை எரிக்கிறக்காவது இந்த சந்தனக்கட்டையெல்லாம் வாங்கிட்டு போவாங்களான்னு தோணுது. அப்போதான் மந்திரியாருக்கு புரியுது, ஓ இந்த கடைக்காரருடைய எதிர்மறை எண்ணம் தான் நம்ம மன்னரை தாக்கி மன்னருக்கு வந்து இவரை கொலை செய்யணும்னு தோணுது, அப்போ இவருடைய எண்ணங்கள் தான் மன்னருக்கு எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கி இருக்கு, அதனால தான் இவர்கிட்ட பேசலைன்னா கூட அவருக்கு எதிர்மறை எண்ணம் வந்திருக்குன்னு மந்திரியாருக்கு புரியுது. உடனே மந்திரி என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் சந்தனக்கட்டைகளை வாங்கிட்டு போய் மன்னருக்கு கொடுக்குறாரு. மன்னரே, இதை வந்து அந்த சந்தனக்கட்டை வியாபாரி இருக்கிறார்ல, அவர் தான் வந்து கொடுத்தாரு, உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்க சொன்னாருன்னு சொன்னோன்னே மன்னருக்கு உடனே வந்து ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. ஐயோ இப்படிப்பட்ட ஒருத்தரை போய் நம்ம மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து வருந்தி உடனடியாக வந்து கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. உடனே அதுக்கு பதிலாக மந்திரி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, மன்னர் கொடுக்குற பொற்காசுகள், மன்னர் வந்து அதுக்கு பொற்காசுகள் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக பொற்காசுகளை கொடுத்து அந்த சந்தனக்கட்டை வியாபாரி கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்றாரு.
மந்திரியாரும் அதை வாங்கிட்டு போய் கடைக்காரர்கிட்ட கொடுக்குறாரு. கடைக்காரரோட வறுமையே முடிஞ்சிச்சு. இப்படிப்பட்ட நல்ல எண்ணம் படைச்ச மன்னருக்கா நம்ம வந்து சாவு வரணும்னு நினைச்சோம், மன்னா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கடவுளே அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுங்கன்னு வேண்டுறாரு. அப்ப என்ன இங்க விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் தான் நம்மளோட கர்மாவா மாறுது. அப்ப நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் இருந்ததுன்னா அந்த கர்மாவையே நம்மளால தோற்கடிக்க முடியும். அப்ப நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் நம்ம செய்யும்போது கெட்ட கர்மாவே இருந்தாலும் சரி, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச எண்ணங்களும் செயல்களும் தான் வந்து நம்மளோட கர்மாவா மாறிட்டு இருக்கு. கரெக்டா? அப்போ இப்பல இருந்து நல்லது பண்ண ஆரம்பிச்சோம்னா உடனே நல்லதா நடக்குதுல்ல. இப்ப வந்து அந்த சந்தன கட்டாயை வந்து அந்த கடைக்காரர் கொடுத்தாருன்னு சொன்ன உடனே மன்னர்கிட்ட இருந்து நல்ல விளைவுகள் வெளியில வருது. அப்ப மன்னர் வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு, நல்ல எண்ணத்தோட கொடுக்கும்போது அந்த கடைக்காரருடைய கெட்ட எண்ணங்களும் மாறுது. இதுதான் இங்க விஷயம். அப்ப வாழ்க்கையில நீங்க யாரையாவது வெறுத்துக்கிட்டு இருக்கீங்க, இல்ல ஒருத்தருக்கு வந்து உங்களை அறியாமையே அவங்கள பத்தி தவறான எண்ணங்கள் வருது அப்படின்னா நீங்க கர்மாவால பிணைக்கப்பட்டிருக்கீங்க. இந்த கர்மா அப்படிங்கிறது ஜென்ம ஜென்மமா வந்து தொடரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ இப்போ வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒருத்தர் மேல உங்களுக்கு வந்து தேவையில்லாத வெறுப்பு வருது, காரணமே இல்லாம கோபம் வருது அப்படின்னா உடனடியா அந்த எண்ணங்களுக்கு வந்து மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா நம்ம எண்ணங்கள் நம்மளுடைய செயல்கள் தான் வந்து நம்மளோட வாழ்க்கையை உருவாக்குது, தெரிஞ்சோ தெரியாமலோ. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான எண்ணங்களை வந்து வச்சுக்க பழகுங்க. நம்மளையும் மீறி அந்த எண்ணங்கள் வருதா, என்ன பண்ணுறதுனே தெரியா உடனடியாக சாரி சாரின்னு சொல்ல ஆரம்பிங்க. இந்த எண்ணங்களுக்கு என்னை மன்னிச்சிடுங்க பிரபஞ்சமே, என்னை அறியாமையே இந்த எண்ணங்கள் வருது, அது வந்து நம்மளோட ஆழ்மனதிலிருந்து வர்றது. ஸோ உடனடியாக நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மா அதோட முடிஞ்சிடும். ஆனால் அதையும் மீறி அதை வஞ்சகமாக நம்ம வளர்த்துக்கும் போது அது திரும்ப நமக்கே தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடைக்காரர் வந்து மன்னர் சாகணும் சாகணும்னு நினைக்கிறாரு. அதனால மன்னருக்கு வந்து அவரை பார்த்த உடனே மரண தண்டனை கொடுக்கணும்னு தோணுது. அவருடைய எண்ணங்களோட பிரதிபலிப்பு தான் இது. அதே மாதிரி தான் நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள், சொற்கள் எல்லாமே நம்மளுடைய கர்மாவாக மாறுது. ஏன்னா நம்மளுடைய எண்ணத்தை பொறுத்து தான் நம்மளோட சொற்களே வழியில் வரும். கரெக்டாக? நான் நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்கிற விஷயம் தான். கவுன்சிலிங் வந்துட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் இவ்வளோ அன்பை கொடுக்குறேன், என்னோட பர்சனுக்கு புரியவே இல்லை, அவர் கஷ்டப்படும் போது தான் அது புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கஷ்டம் உங்களுக்கு தான் வரப்போகுதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ உங்களை வந்து ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா உங்களோட கர்ம பலன் தான் அந்த பர்சனை வந்து நீங்கள் வாழ்க்கையில் மீட் பண்ணுறீங்க. ஸோ அவங்க வந்து உங்களோட அன்பை ஏற்றுக்கலை அப்படிங்கிறதுக்காக அவங்க கஷ்டப்படணும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த கஷ்டம் உங்களுக்கு தான் வரும். ஸோ நம்ம ஒருத்தருக்கு வந்து உண்மையான அன்பை கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மன்னிக்க ட்ரை பண்ணுங்க. அப்படி மன்னிக்க முடியலையா அவங்க வாழ்க்கையை வந்து கடவுள் தீர்மானிக்கட்டும்னு சொல்லி விட்டுருங்க. நீங்கள் வந்து வார்த்தைகளாலோ எண்ணங்களாலோ அவங்கள தண்டிக்கணும் தண்டிக்கணும்னு நீங்கள் சொல்லும்போது அது உங்களுக்கே தான் வருது. ஸோ நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுமே நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்து மட்டும்தான் அமையுது. இங்கே கர்மான்னு நம்ம மென்ஷன் பண்ணுறது நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய ஆற்றல்கள் மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஸோ என் வாழ்க்கையில் ஏதாவது வருது அப்படின்னா அது எதனால் வருது அப்படிங்கிறது நம்ம உட்காந்து யோசிக்கணும். பொறுமையாக உட்காந்து யோசிச்சு அதுக்கான பதிலை தேடுங்க. அப்படி அது கிடைக்கலையா, கடவுளே ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் இதை பண்ணுறீங்க, என் வாழ்க்கையை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், என்னை நல்ல கர்மா படி நடத்துங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய வழியை வந்து கடவுளே சீரமைச்சு கொடுப்பாங்க. ஏன்னா ஃப்ரீ will அப்படிங்கிறத கடவுள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்பி நல்ல எண்ணங்களை மட்டும் வளர்த்துக்க ட்ரை பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சாரிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுங்கள். தேங்க்யூங்கிற வார்த்தையை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணுமோ அதே அளவுக்கு சாரிங்கிற வார்த்தையும் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தவறான எண்ணங்கள் நமக்கும் வரும். ஸோ நம்ம நினைக்கிறதா கரெக்டுன்னு நம்ம இங்கே சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து சப்கான்ஷியஸ் படி மட்டுமே இங்கே நடக்கிறது கிடையாது. கான்சியஸாகவும் இந்த உலகத்தோடைய நியதிகள், இந்த உலகத்தில் நடக்கிற சம்பவங்களும் நம்மளை வந்து பாதிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் டெய்லியுமே சாரிங்கிற வார்த்தையும் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு ஹோப்பனோபோனோவை யூஸ் பண்ண சொல்கிறோம். ஏன்னா நம்மளை அறியாமல் சில நேரங்களில் தெரியாத மனுஷங்க மேலே கூட நமக்கு கோபம் வருது. ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையை தான் வந்து அஃபெக்ட் பண்ணும். இப்போ ஒரு நிமிஷம் கோவப்படுறோம் அப்படின்னா அந்த பர்சனுக்கு வந்து அங்கே நல்லது நடக்குது கெட்டது நடக்குதுங்கிறத தாண்டி நம்மளோட ஒரு நிமிஷம் வேஸ்ட் ஆகுது இல்லை. இதே வந்து நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா நமக்கு தான் அது சந்தோஷம். அதை தான் நான் சொல்ல வரேன். அதனால் டெய்லியுமே ஹோப்பனோபோனோவை யூஸ் பண்ணுங்கள். அது வந்து உங்கள் வாழ்க்கையவே மாற்றும். அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நான் டீட்டெயிலாக கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஸோ உங்களுடைய கர்மா அப்படிங்கிறது உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனை 100% அஃபெக்ட் பண்ணும். அதனால் உங்களுடைய கர்மா அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணுறது நம்மளுடைய எண்ணங்கள் தான். ஸோ நம்மளுடைய எண்ணங்களை மாற்றினா நம்ம வாழ்க்கையே மாறும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். நம்மளுடைய கர்மா அப்படி தான் நம்ம வாழ்க்கை அமையுதுங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். ஸோ கடவுள் வந்து ஈர்ப்பு விதி அப்படிங்கிற அற்புதமான பொக்கிஷத்தை நமக்கு அறிவாக கொடுத்துருக்காங்க. அந்த அறிவை பயன்படுத்தி அற்புதமான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியுங்கிறத நம்பி நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுத்துங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். இன்னும் கர்மாவை பற்றி நிறையா வீடியோஸ் நான் போடுறேன். எனக்கு தெரிஞ்ச நாலேஜை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தெரியுது அப்படின்னாலுமே நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. அது ரிலேட்டடாக நம்ம வீடியோவாக மேக் பண்ணி போடலாம். எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும். Thank you so much universe. Thank you so much everyone.